நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அந்த வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோவில் இருக்கிறது யார் அப்படின்னா, கேரளாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ரெண்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ். இந்த பெண்ணோட பேர், வீடியோவில் தெரியுற அந்த பொண்ணோட பேர் மெஹர், அந்த பையனோட பேர் தொப்பி அப்படின்னு பிரபலமாக சொல்லப்படுற முகமது நிஹாத். இந்த வீடியோவையும் இமேஜையும் பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சு? மேபி இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஆல்பத்தில் நடிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். இல்லை அப்படின்னா மேபி இவங்க ரெண்டு பேருமே அந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கலாம், ஏன்னா இவங்க கமிட்டடாக இருக்கலாம் அப்படின்னு என்ன வேணாலும் நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த வீடியோ இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாமல், இவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்படாமலேயே, அதாவது இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எந்த பர்மிஷனும் கேட்காம இவங்களுக்கே தெரியாமல் உருவாக்கப்பட்ட ஒரு ஏஐ வீடியோ. ஆனால் பாருங்களேன், அது ஏஐ வீடியோன்னு உங்களால் கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். இந்த வீடியோ இப்போ ஏன் பேசு பொருளாக இருக்குது அப்படின்னா, அந்த வீடியோவில் தெரிகிற அந்த நபர் இருக்கார் இல்லையா, தொப்பின்னு சொல்லப்படுற நிஹாத் இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி ரொம்ப பிரபலமானவர். அவர் வந்து யூடியூப் லைவ் ஸ்ட்ரீமர். அவர் லைவ்ல வந்து கேம் விளையாடுறது, விளையாடும் போது ஏதாவது அசிங்கமாக கெட்ட வார்த்தை பேசுறது, நிறைய கான்ட்ரவர்சியில் இன்வால்வ் ஆயிருந்தவர். அவர் கான்ட்ரவர்சி மூலமாகவே பிரபலமானவர்னு சொல்லலாம். இது இல்லாமல் ரெண்டு போலீஸ் கேஸ்லையும் இன்வால்வ் ஆனவர். இந்த மாதிரி நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருக்கிற அந்த நபர் இப்போ அதெல்லாம் மாற்றிக்கிட்டு அவரை வந்து கொஞ்சம் அவரோட ஆக்டிவிட்டிஸ்லாம் மாற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவரை ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வர மெஹர் அப்படின்ற பெண் ஒரு யூடியூப் சேனலுக்காக இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அந்த வீடியோ பயங்கர ஹிட்டு. கிட்டத்தட்ட நாலு வீடியோ கிட்ட போட்டிருந்தாங்க. எல்லா வீடியோவுமே நல்லாவே ரீச் ஆகிருக்கு. ஸோ இந்த இன்டர்வியூ மூலமாக தொப்பி மேலே இருந்த ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கு இல்லையா, அது வந்து மாறுது அப்படின்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலமாக அந்த இன்டர்வியூ மூலமாக இவங்க ரெண்டு பேரும் பயங்கர பேசு பொருளாக இருந்தாங்க. சோஷியல் மீடியாவில் நிறைய மீம் பேஜ் மூலமாக மீம்லாம் போட்டிருந்தாங்க அவங்க ரெண்டு பேரையும் வச்சு. ஸோ இதை தொடர்ந்து தான் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஆல்பத்தை ஃபேக்காக கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது இவங்க ரெண்டு பேரும் காரில் போன மாதிரியும், கார் ஆக்சிடென்ட் ஆனதில் மெஹர் இறந்த மாதிரியும், இதனால தொப்பி ஃபீல் பண்ணுற மாதிரியும்னு ஒரு தீமில் அந்த ஏஐ வீடியோ ஆல்பத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான் பேசுபொருளாக இருக்கு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிற மெஹர் வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க.
എല്ലാത്തിനും ഒരു ലിമിറ്റ് ഇല്ലേ? ഇത് ഈ ഒരു ഫോട്ടോ അല്ലെങ്കിൽ I mean ഈ ഒരു വീഡിയോ എന്ന് പറഞ്ഞാൽ ഇതാ ഞാനും തൊപ്പി ഇങ്ങനെ നിൽക്കുന്നു. എ ഐനെ കൊണ്ട് ഇത്രയും കാര്യങ്ങൾ പറ്റും എന്നൊക്കെ കുറെ ആൾക്കാർക്കൊന്നും മനസ്സിലാവണം എന്നില്ല. അവരത് കാണുമ്പോൾ എന്താ വിചാരം, ഇത്തരത്തിലുള്ളൊരു പ്രശ്നം ഇപ്പൊ നിങ്ങളുടെ വീട്ടിൽ നിങ്ങളുടെ അമ്മയ്ക്കോ ഭാര്യയ്ക്കോ പെങ്ങക്കോ മകൾക്കോ ആർക്കെങ്കിലും വരാത്തടത്തോളം കാലം നിങ്ങൾക്കിത് വെറും കണ്ടന്റാണ്.
தொப்பியுமே மெஹருக்கு ஆதரவாக லைவ்ல பேசியிருக்காரு. ஸோ இதுதான் நடந்த சம்பவம். பட் இந்த சம்பவம் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபோட்டோவை வச்சு இப்படி ரெடி பண்ண முடியும் அப்படின்னா ஏஐ அப்படின்றது எவ்வளோ பெரிய டெக்னாலஜியாக இருக்குது. இப்போ ஏஐ ரிலேட்டடாக நிறைய ஸ்டடீஸ் வருது. காலேஜில் ஒரு தனி கோர்ஸாகவே ஏஐ வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு ஏஐ குறித்த பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருந்தாலுமே யார் ஃபோட்டோவை வச்சு யார் வேணாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு வரக்கூடிய சில செய்திகள், சில வீடியோக்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாம் ஏஐ மீதான அச்சத்தை ஏற்படுத்துது. இப்போ இந்த வீடியோவில் எந்தவித ஆபாசமும் கிடையாது. ஆனால் ரெண்டு பிரபல இன்ஃப்ளூயன்சர்ஸ் சம்மந்தமே இல்லாமல், அதாவது அவங்கள்ட்ட பர்மிஷன் எதுவும் கேட்காம, அவங்களுக்கே தெரியாமல் அவங்களோட இமேஜை வச்சு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணுறாங்க. அது சம்மந்தப்பட்ட இன்ஃப்ளூயன்சரையே இரிட்டேட் பண்ணுதுன்னும் போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ இது வந்து நாளைக்கே கூட எனக்கோ உங்களுக்கோ கூட நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன், அது பொண்ணாக இருக்கலாம் பையனாக இருக்கலாம். அவன் வந்து அவனுக்கு பிடிச்சவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்து அவனுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை போட்டு ஆட வைக்க முடியும். ரெண்டு பேரும் டூயட் பாட முடியும், அது அவனால் பண்ண முடியும். ரொம்ப ஒரு அதுக்கு ஆப்லாம் வந்துருச்சு. ஸோ அது பாசிட்டிவாக இருக்கிற வரைக்கும் அது ஓகே இந்த ஏஐ அப்படின்றது. பட் நெகட்டிவாக இருக்கும் பட்சத்தில் இது அந்த பொண்ணுக்கோ இல்லை அந்த பையனுக்கோ சம்மந்தப்பட்ட பையனுக்கோ ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, ஸோ வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ வீடியோவாக நீங்கள் பார்க்குற எதையுமே நம்ப முடியாத சூழல் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம தயாராக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். ஏஐல ஆபத்து இருக்குது அப்படின்னு பேசினாலுமே அதில் நிறைய டெக்னாலஜி இருக்குது, நிறைய அறிவுபூர்வமான விஷயங்களும் இருக்குது. அதையுமே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஸோ நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை சரியான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க.